2 ராஜாக்களின் புஸ்தகம் 22வது அதிகாரம் 3வது வசனம். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 22வது அதிகாரத்தினுடைய 3வது வசனம்.
ராஜாவாகிய யோசியாவின் 18ஆம் வருஷத்திலே,
ராஜாவாகிய யோசியாவின் 18ஆம் வருஷத்துல, முதலாவது வசனம் வாசிக்கலாம்.
யோசியா ராஜாவாகிற போது 8 வயதாயிருந்து.
போதும். இங்க ஒரு ராஜாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவனுடைய பெயர் யோசியா. இவன் 8 வயதாகும் பொழுது ராஜாவாய் மாறினான். ஆனால் தான் 18 வயதாய் மாறின பொழுது, அதை வேறு மொழியில சொல்ல போனா அவன் பெரியவனான பொழுது. இன்னைக்கு நம்ம நாட்டுல 18 வயசு வந்தா என்ன கிடைக்குது நமக்கு? என்னென்ன கிடைக்குது? லைசன்ஸ் கிடைக்குது, ஓட்டு போடக்கூடிய உரிமை கிடைக்குது, நம்மளே நம்ம தீர்மானிக்கக்கூடிய தைரியத்தை கவர்மெண்ட் நமக்கு தருது. சின்ன பிள்ளைகள் லவ் பண்ணி ஓடி போனாங்கன்னா பிடிச்சு கொண்டு வந்து பிரிச்சு வச்சிருவாங்க. 18 வயசு கழிஞ்சிருச்சுன்னா ஓடி போனாலும் சேர்த்து வச்சிடுறாங்க. என்னென்ன உரிமை கிடைக்குது? எத்தனை பேர் 18க்கு ஆயத்தமா இருக்கிறீங்க? நிறைய பேர் அப்படிதான். 18 எப்போ வரும்? 18 வந்தா ஓடிடலாமா? 18 வந்தா ரெடி ஆயிருமா? ஆனா ஒரு மனிதன் 18 வயதான பொழுது அவனுடைய வாழ்க்கை நோக்கம் தெரிந்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இவனுடைய பின்னணியை தெரியும்னா கொஞ்சம் நம்ம முதலாவது ராஜாக்களுடைய புஸ்தகத்திற்கு போகும் பொழுது நம்ம தெரிந்து கொள்ளலாம். முதலாவது ராஜாக்களுடைய புஸ்தகம் 13வது அதிகாரம் 2வது வசனம் வாசிக்கலாம். அந்த பலிபீடத்தை நோக்கி, பலிபீடமே பலிபீடமே, இதோ தாவீதின் வம்சத்திலே யோசியா என்னும் பேருள்ள ஒரு குமாரன் பிறப்பான். எல்லா கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். குளோரி. தாவீதின் வம்சத்திலே யோசியா என்பவன் பிறக்க போகிறான். ஏன் ஆண்டவர் இதை சொன்னார்? சாலமோன் தேவனுடைய மந்தையை மேய்க்கும்படியாய் சிறுவனாய் இருக்கும் பொழுது பதவியேற்றவன், யுத்தம் தெரியாதவன். ஆனால் தாவீதோ தன்னுடைய ஆரம்ப காலம் முதல் இறுதி காலம் வரை யுத்த மனுஷனாகவே வாழ்ந்து முடித்தவன். ஒரு ராத்திரி கூட நிம்மதியா படுத்தது கிடையாது. ராஜாவா இருக்கும் பொழுதே கால்நடையாய் நடந்து போனவன், அநேக யுத்தங்களை சந்தித்தவன், வெளியிலும் யுத்தம் உள்ளும் யுத்தம், வியாகுலத்தாலும் துக்கத்தாலும் நிறைந்து தன்னுடைய வாழ்க்கையை முடித்தவன். ஆனா ஒரு யுத்த மனிதனாகவே மரித்தான். ஆனா அவனுக்கு பின் வந்த சாலமோன் ஒரு யுத்தத்தையும் பார்க்கல. அவனுக்கு யுத்தத்தினுடைய அருமை தெரியல, ராஜ்யபாரத்தினுடைய மேன்மை உணர்ந்து கொள்ளவில்லை. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்க 11வது அதிகாரத்தில் அவன் வயது சென்றவனான பொழுது சாலமோன் வயது சென்றவனான பொழுது 2-3 காரியங்களை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். காலம் மாற மாற பல மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில வரும். 18 வயதான பொழுது என்ன நடந்ததுன்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இல்ல நாம் பெரியவர்களாகும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் என்கிறதை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனா வயது சென்றவனான பொழுது, தான் பலவீனப்பட்ட பொழுது ஆண்டவரை விட்டு தூரமா போக ஆரம்பிச்சான். ஆண்டவர் எதெல்லாம் விலக்கினாரோ விக்கிரக தோப்புகளை கட்ட ஆரம்பித்தான். அநேக மேடைகளை கட்ட ஆரம்பித்தான். அநேக விதமான அசுத்த ஆவிகளுக்கும் தேவையில்லாத தேவதைகளுக்கும் பலிபீடங்களை கட்ட ஆரம்பித்தான். அவன் போயிட்டான். அவனுக்கு பின்னாடி வந்த சந்ததிகள் அதிலே பலி செலுத்தி பலி செலுத்தி பலி செலுத்தி தேவனை துக்கப்படுத்த ஆரம்பித்தார்கள். தேசம் அசுத்தத்தால் நிறையப்பட்டது. அதற்கு பின்பதாக வந்த பல ராஜாக்கள் இதே வேலையை செஞ்சு தேசத்தை தீட்டுப்படுத்தினது மட்டும் இல்ல, தேவாலயத்தின் பிரகாரங்கள் வரை மேடைகளை கட்டுற அளவுக்கு தைரியம் உள்ளவர்களாய் மாறிட்டாங்க. இந்த நிலையில தான் ஆண்டவர் யெரொபெயாம்ங்கிற ஒரு வேலைக்காரனுக்கு இந்த பதவியை ஆண்டவர் கொடுக்கிறாரு. கொடுக்கும் பொழுது ரொம்ப மன வேதனையோடு ஆண்டவர் ஒரு தீர்க்கதரிசி மூலமா யெரொபெயாமுக்கு சொல்றாரு, யெரொபெயாமே, உனக்கு 10 கோத்திரத்தை தாரேன். ஏன் தாசனாகிய தாவீதை நான் அவமானப்படுத்த நிந்தைப்படுத்த நான் விரும்பல. அவனுக்கு ஒரு சந்ததியை ஒரு கோத்திரத்தை நான் கொடுக்கிறேன், பொறுப்பா வச்சு பாத்துக்கப்பா. ஆனா இவன் தன்னுடைய சுயநலத்திற்காக பாகால்களுக்கு பலியிட ஆரம்பிச்சான். பலிபீடத்தை கட்டி பலி செலுத்த வரும் பொழுதுதான் ஆண்டவர் ஒரு தீர்க்கதரிசி அனுப்புறாரு. ஓடுறா, சீக்கிரம் சீக்கிரம் ஓடுறா, நான் நினைச்சதை விரும்பாததை செஞ்சுக்கிட்டு இருக்கான் ஒருத்தன், போய் தீர்க்க தரிசனம் சொல்லு. ஒருவேளை என்றோ ஒரு நாள் நடக்கக்கூடியதா இருந்தாலும் இன்னைக்கு சொல்லுகிற வார்த்தை நிறைவேற போகிறது. சொன்னா, பலிபீடமே பலிபீடமே, தாவீதினுடைய சந்ததியில ஒரு யோசியா பிறக்க போகிறான். அப்ப ஆண்டவர் ஒரு கோத்திரத்தை கொடுத்துட்டு ஆண்டவர் அவன் சொல்லும்போது சொன்னாரு, என் தாசனாகிய தாவீதுக்கு ஒரு விளக்கு அணையக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு விளக்கை நான் வைக்க போகிறேன். ஹல்லேலூயா. திரும்பவும் நான் ஞாபகப்படுத்துறேன், நான் ஏன் இன்னைக்கும் அணையாம இருக்கிறேன் தெரியுமா? இன்னைக்கு என் வாழ்க்கை இன்னைக்கு மங்கி போகாம இருக்கிற காரணம் என்ன தெரியுமா? பல புயல்கள் வந்த பொழுதும், பல எதிர்ப்புகள், போராட்டங்கள், வியாதிகள் என் வாழ்க்கையை சூழ நின்ற பொழுதும் ஏன் இன்னைக்கு என் தீபம் அணையல? என்னை போன்றவர்கள் பலர் இந்த பூமியை விட்டு கடந்து போகும் பொழுது இன்னைக்கு என் தீபம் ஏங்க அணையல? ஆண்டவர் சொல்லுவாரு, என் தாசனாகிய தாவீது நிமித்தமாய் ஒரு விளக்கு எரியணும். பல ராஜாக்கள் அந்த வழியில வந்தார்கள். நீங்க அதை வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாரும் யெரொபெயாமை போல பாவம் செய்தார்கள். எல்லாரும் தேவனை துக்கப்படுத்தினார்கள். எல்லாரும் பாகால்களுக்கு பலியிட்டார்கள். அநேகர் பல மேடைகளை கட்டி எழுப்பினார்கள். தேவனுக்கு பலி செலுத்த வேண்டிய பலிபீடங்களை இடித்தார்கள். தேவாலயத்தை தீட்டுப்படுத்தினார்கள்.
ஆனா ஆண்டவர் சொன்னார், எனக்கு ஒரு விளக்கு வரப்போகுதுடா, பலிபீடமே ஒரு விளக்கு வரப்போகிறது, நான் ஏற்றுகிற ஒரு விளக்கு வரும். உங்களுக்கு தெரியுமா, 16 சந்ததி தாண்டி, தாவீதிலிருந்து 16 சந்ததி தாண்டி ஒரு மனுஷன் எழும்பி வந்தான். நீங்க அந்த 2 ராஜாக்கள் அந்த பகுதி 23வது அதிகாரத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், இவனுடைய வாழ்க்கையினுடைய முழு நோக்கமும் அதுவாகவே இருந்தது. வேற எதுவுமே அவன் செய்யல. மற்ற ராஜாக்களை போல இவனும் ஆடம்பரமாய் வாழ்ந்திருக்க முடியும், இவனும் செல்வ செழிப்பாய் வாழ்ந்திருக்க முடியும், எல்லாரை போல நல்ல உண்டு குடித்து கழித்து வாழ்ந்திருக்க முடியும். ஆனா அவனுக்கு தெரியும், இந்த விளக்கு சாதாரணமாக ஏற்றப்பட்ட விளக்கு இல்ல, இந்த விளக்கு எரியறதுக்கு ஒரு நோக்கம் உண்டு. கர்த்தருடைய தாசனாகிய தாவீதோடு பண்ணப்பட்ட ஒரு உடன்படிக்கையின் புத்திரன் நான். நான் ஒரு உடன்படிக்கையின் புத்திரன், நான் ஒரு வாக்குத்தத்தத்தின் புத்திரன். யாரோ ஒருத்தருக்காக எரியப்பட வேண்டிய ஒரு வாழ்க்கை இது. இன்னைக்கு ஆண்டவரிடத்துல சொல்ல போறோம், நான் எரியறதுக்கு ஒரு நோக்கம் உண்டு. யோசியா எழும்புனா, ஆசாரியர்கள் எல்லாம் கூப்பிட்டா, வேத புத்தகங்களை வாசித்து அதனுடைய உண்மைகளை தெரிந்து கொண்டா, வஸ்திரத்தை கிழித்து கொண்டு தேவ சமூகத்தில் போய் நின்னா, புலம்பினான், செபித்தான், உடன்படிக்கைக்கு ஜனங்களை உட்படுத்தினான், ஆலயத்தை பழுது பார்க்க சொன்னான். எல்லாரையும் ஒன்று சேர்த்து கடந்து போனாங்க. தேசத்திற்குள்ள போய் எங்கெங்க எல்லாம் பலிபீடங்கள், தேவையில்லாத மேடைகள் கட்டப்பட்டிருக்கிறதோ அது தேவாலயத்தின் பிரகாரங்களிலிருந்து தொடங்கி சாலமோன் கட்டின மேடைகளிலிருந்து யெரொபெயாம் கட்டின மேடைகள் வர, அதுக்கடுத்து வந்து அவங்களுடைய தாத்தன் பாட்டனார் என்னென்னலாம் கட்டினாங்களோ முழு தேசத்தையும் சுத்திகரிக்கும்படியான மகத்தான பணியை செய்தான். அதுதான் தேசத்துல வந்த மிகப்பெரிய எழுப்புதல். பெரிய எழுப்புதலுக்கு காரணமாய் ஒரு தீபம் மாறினது. எனக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு அக்கினி எரிஞ்சிராதா? நமக்குள்ள ஒரு அக்கினி எரிஞ்சிராதா? ஆண்டவருடைய சமூகத்துல உட்கார்ந்து நான் ஜெயித்தால், எனக்குள்ள அக்கினி மூண்டால் என்னை சுற்றி இருக்கிற எல்லா பலிபீடங்கள் இடிக்கப்பட்டுரும். நான் கண் பார்க்கிற இடத்துல இனி ஒரு பலிபீடம் இருக்கக்கூடாது. விக்கிரகாராதனை எழும்புகிற இடத்துல எனக்குள்ள ஒரு அக்கினி மூடணும். ஆண்டவரே, இது அவிக்கப்படணும், இது அணைக்கப்படுகிறதுக்கு தான் நான் பெரியவனா மாறிட்டேன். இதுவரை அது நடக்கலைனாலும் எத்தனை பேர் சொல்ல போறீங்க, நான் பெரியவனா மாறிட்டேன், நான் பெரியவனா மாறிட்டேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, அது வேற யாரும் சொல்லல, தீர்க்கதரிசி அனுப்பி ஆண்டவர் சொன்னார்னா ஆண்டவரே தான் பேசுறாரு. திரும்ப வாசிக்கலாமா அந்த வசனத்தை? 1 ராஜாக்கள் புத்தகம் ஜெபிக்க போகிறோம்.
யோசியா என்னும் பேருள்ள ஒரு குமாரன் பிறப்பான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு நான் யாருடைய சந்ததி? What is my identity? ஒவ்வொரு நாள் நான் நினைக்கணும், இந்த தேசத்திற்கு இந்த குடும்பத்திற்கு நான் ஒரு யோசியா, என் சந்ததிக்கு நான் ஒரு யோசியா. இன்னைக்கு அர்ப்பணிப்புள்ள ஊழியர்கள் எழும்பக்கூடிய அபூர்வமான காலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். எனக்கு ஒரு நோக்கம் தெரியும், என கண்மலைகளை பிளக்கும்படியாய் என் கரத்தை நீங்க பிடிச்சிருக்கீங்க. ஒருவேளை சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது அப்பா கைப்பிடிச்சு அப்படியே கூட்டிட்டு போகும் பொழுது, இந்த பிள்ளையை நடத்தி கொண்டு போகும் பொழுது என்ன நோக்கம்னு ஒருவேளை தெரியாம இருக்கலாம். பிள்ளை வளர்ந்த பொழுது கைவிட்டு என் பின்னாடி நடந்து வா பிள்ளைன்னு சொல்லி நடந்துட்டு போகக்கூடிய அநேக தகப்பன்மார்கள் மத்தியில ஆண்டவர் இதைத்தான் சொல்ல விரும்புறாரு. இத்தனை வருஷம் நான் உன்னை கைப்பிடித்து நடத்தினேன், உன்னை சின்ன பிள்ளைய கைப்பிடித்து நடத்தினேன், ஆனா இன்னைக்கு நீ என் பின்னை வான்னு சொல்லி அழைக்கும் பொழுது எத்தனை பேர் போக நான் ரெடியா இருக்கிறேன்.
இந்த வீடியோ அனுப்பியிருக்கேன் சார்.
ஒருவேளை என்னால போக முடியலன்னா நான் ஜெபிக்க ஆயத்தமா இருக்கிறேன். இந்த ஜனத்திற்காய் நானும் உட்கார்ந்து ஜெபிக்க ஆயத்தமா இருக்கிறேங்கிறவங்க எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். இந்த காலவெளியில் இந்த வார்த்தை உங்களோடு பேசி இருந்தால் கரங்களை உயர்த்தி சொல்ல போறோம், நான் பெரியவனாய் மாறிடணும் ஆண்டவரே, என் வாழ்க்கையினுடைய நோக்கத்தை நான் புரிந்து கொள்ளணும் ஆண்டவரே, என்னை அதற்கென்று தருகிறேன் ஆண்டவரே. விடுதலை பெற்றவர்களை மாற்றிடும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவர். அருமையான ஊழியர் எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதியும். எங்களுக்கு கொடுத்த நல்ல ஐக்கியத்திற்காய் நன்றி அப்பா. இந்த சபை வளர்ந்து பெருகி தேசத்திலே ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்க கர்த்தர் பயன்படுத்தும். கர்த்தர் அப்படி செய்யப்படுற தயவுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்க நல்ல பிதாவே.